அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Dhanyasri happy shopping மற்றும் பக்தி சேனல். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு விசிபிள் ஆகும். நாம் திருவாரூரம் உற்சவத்தை தாங்க பார்த்துட்டே இருக்கோம். மூணாம் திருநாள் தாயார் தங்க பரங்கி நாற்காலியில் அவ்வளோ அழகாக வீதி உலா வருவாங்க. சரிங்க, ஒவ்வொரு நாள் வாகனத்துக்கும் காரணம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி தான் பார்த்துக்கிட்டே இருக்கோம். நாமளும் நீங்களும் நிறைய காரணம் எனக்கு இன்பாக்ஸில் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அம்மா இப்படிலாம் வந்து தாயார் இப்படித்தான் வருவாளோன்னு அவங்கவுங்க கற்பனைக்கு தகுந்தாப்புல நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். கற்பனைன்னு கூட சொல்ல முடியாது. யார் யாருக்கெல்லாம் தாயார் நான் இதற்காகத்தான் வரேன்னு தோண வைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தோணுகிறது. உண்மைதானே? தாயாரை அனுபவிச்சு அனுபவிச்சு சேவிக்கணும், அப்படித்தானேங்க? இதோ தாயார் தங்க பரங்கி நாற்காலியில் வந்துட்டு இருக்கா. எதற்காக அவ தங்க பரங்கி நாற்காலியில் இப்படி ராஜாங்க சேவையில் வரான்னா பெருமாள்கிட்ட சொல்றார். பின்னாடி பெருமாள் ராமரா வரார். அப்பா நீரோ ராமரா வரீர், இந்த கலியுகத்தில் எங்களுக்கு என்னென்னலாம் கஷ்டம் இருக்குங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் மனிதனாக பிறந்தால் எத்தனை கஷ்டமெல்லாம் இருக்குங்கிறது உமக்கு தெரியும். இப்போ நீங்கள் தான் எங்கள் எல்லாரையும் காப்பாற்றணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட பக்தாளுக்கெல்லாம் ஒரு ராணியாக அமர்ந்து அவ பெருமாள்கிட்ட இதை கேட்குறா. தாயார் முன்னாடி மகாராணி இல்லையா, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு மட்டுமா, உலகத்துக்கே அவதான மகாராணி. அப்படி அழகாக ஆட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. முன்னாடி பக்தர்கள் நமக்கு எல்லாருக்கும் தான் கட்டளை போடுறா. பாருங்கோ, பின்னாடி ராமர் வரார், என்னென்ன வேணுமோ கேட்டுக்கோங்கோ, ராமர் வந்து கேட்டதுமே கொடுக்குற கருணாமூர்த்தி அப்படிங்கிறா. பின்னாடியே நம்ம ரங்கமன்னார் அழகா ராமரா சிறிய திருவடியான ஆஞ்சநேயர் மீது வந்துட்டு இருக்கார். அதை சேவிச்சுட்டு இருக்கேன். எல்லாரும் இருக்கிற இடத்துலயே சேவிச்சுக்கலாம். srivilliputhur வந்து பார்க்க முடியலன்னு வருத்தப்படுறவாள்லாம் தயவு செய்து வருத்தப்படாதீங்கோ. ஆண்டாள் நாச்சியார் சொன்னபடி வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து பரிபூர்ணமாக கோதை நாச்சியாரின் அருளையும் ரங்கமன்னாரின் அருளையும் பெறுவோம். குருநாதர் திருவடிகளே சரணம், பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து உங்கள் ஜெயந்தி சதீஷ், தன்யாஸ்ரீ ஹாப்பி ஷாப்பிங் மற்றும் பக்தி சேனல். எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஆண்டாள் அருள் கிடைக்கணும்.